என்ன பாட்டி, அப்பாவை இன்னும் காணோம்? அவ்வளோ சீக்கிரம் போனா?
எல்லாம் வருவாடி.
சும்மா ரெடி.
என்னடி அலமேலோ, நடு ஹாலில் உட்காந்து கீரை ஆஞ்சின்னு இருக்க?
ம், என்ன அடுப்படி வேலைன்னா அடுப்படியில தான் செய்யணுமா என்ன?
நான் அதுக்கு சொல்ல அலமேலோ, எதுக்கு இப்படி சமையலை பண்ணிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க?
பின்ன எல்லாரையும் பட்டினி கிடக்க சொல்றீளா?
ம், நீ ஏன்டி பட்டினி கிடக்கணும்? இன்னைக்கு நாம எல்லாரும் வெளியில போய் நல்ல ஹோட்டல்ல வடை பாயசத்தோட சாப்பிட்றோம்.
என்ன கோதையோட சீமந்தத்துக்கு தானே போயிட்டு வரேள், அங்க சாப்பிடலையா?
<laughs> என்னத்தை சாப்பிட்றது? அங்க நடந்த கூத்து என்ன தெரியுமா? ஊரையே கூட்டி வச்சு சீமந்தம் நடத்தினாலோ இல்லையோ, அது முடியறதுக்கு முன்னாடியே சந்தி சிரிச்சு போச்சு. <laughs>
என்னென்ன சொல்றேள், சீமந்தம் நடக்கலையா?
எப்படி நடக்கும்னு கோதையோட ஆம்டியா ராஜா இருக்கானே, அவனுக்கு உன் அண்ணன் பையன் ஷாம் பண்ண திருட்டுத்தனத்தினால தானே வேலை போயிடுது. அதுக்கப்புறம் அவன் ஏதோ வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டு புரோக்கர் வேலை பார்த்துருக்கான். இது ஆரம்பத்தில் கோதைக்கு தெரியல. பொய் சொன்ன ஆம்டியான உண்டு இல்லைன்னு பண்ணிட்டா கோதை. ராஜா மட்டும் சும்மா இருப்பானா? அவனுக்கு ரோஷம் பொத்துன்னு வந்துடுது. அவனும் கோவத்தில் நாலு வார்த்தை சொன்னான். பிரச்சனை பெருசா போய் கோதை கோவிச்சுன்னு அவன் ஆத்துக்கு போயிட்டா. இது வரைக்கும் நம்ம ஆத்துக்கும் சுந்தரம் ஆத்துக்கும் தான் பிரச்சனையா இருந்தது. இப்போ பத்மநாபன் குடும்பமும் சுந்தரம் குடும்பமும் முட்டி மோதிண்டாச்சு. உன் அண்ணன் குணம் அப்படி, நல்லவா கூட இருந்தா பிடிக்காத.
ஏன் மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பேசுறேள்? என் புள்ள உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணான்னு இப்படி சதா சர்வகாலமா அவனை கரிச்சு கொட்டின்னு இருக்கேள்.
இது அவன் பண்ண பாவம், அனுபவிக்கணும்னு இருக்கு. என்னமோ நான் போய் சண்டையை மூடிட்டு வந்த மாதிரி பேசுறேன்.
கோதைக்கு உங்க பொண்ணு வயசு தான் ஆறுது. அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. உங்க பொண்ணுக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டா என்ன செய்வேள்?
அலமேலோ, உனக்காகவும் என் பொண்ணுக்காகவும் தான் உங்க அம்மாவை இந்த ஆத்துல விட்டு வச்சிருக்கேன். அவளுக்கு புள்ள குடும்பம் தான் வசதின்னா எப்ப வேணா இந்த ஆத்தை விட்டு கிளம்பி போலாம். இந்த ஆத்துல இருந்துட்டு என்ன குறை சொல்றதை இதோட நிறுத்திக்க சொல்லு.
ஹலோ
மிஸ்டர் ரங்கநாதன்.
ஆமாம், நான் தான். யார் பேசுகிறேள்?
நான் ஏஆர்எஸ் பேசுகிறேன்.
ஓ சொல்லுங்க சம்பந்தி, எப்படி இருக்கேள்?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் என்ன சம்பந்தி, நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆயிட்டாளா?
அது விஷயமா பேசுகிறதுக்காக தான் இப்போ ஃபோன் பண்ணேன்.
அப்படியா, சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அமெரிக்காவில் என் மூத்த பையன் இருக்கான்னு சொன்னேன் இல்லையா?
ஓ வெரி குட். அவரும் வராரா?
இல்லை, நான் தான் அங்கே போகிறேன்.
நீங்க யூஎஸ் போறடா?
ஆமாம், அவனுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதை பார்க்க தான் போகிறேன்.
அப்போ நிச்சயதார்த்தம்?
I'm sorry, அதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டா தான் பெட்டர்னு நினைக்கிறேன். மிஸ்டர் ரங்கநாதன், உங்களுக்கு அதனால் ஒன்றும் இன்கன்வீனியன்ஸ் இல்லையே?
பரவாயில்ல, நீங்களும் அவசரமாக குழந்தைய பார்க்க போனோம் தானே சொல்கிறேள். நான் வேணா ஃபங்க்ஷன் தள்ளி வச்சுக்கிறேன். நீங்கள் எப்போ சொல்கிறாலோ அப்போ டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப thanks sir. நான் அமெரிக்காலேருந்து வந்த உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஓகேயா?
Okay sir.
Thank you.
யாருண்ணா? சமந்தியா?
ம்
என்னவா
திடீர்னு பெரிய மாட்டு பொண்ணு குழந்தைய பார்க்க ஒய்ஃபை கூட்டுன்னு அமெரிக்கா போகிறாராம். நிச்சயதார்த்தத்தை தள்ளி வச்சுக்கோன்றார்.
இப்ப என்னென்ன பண்றது?
ம் என்ன பண்ணுறது, தள்ளி வச்சுக்க வேண்டியது தான்.
எல்லாம் அவ விதி, அப்படித்தான் நடக்கும்.
அலமேலா, உங்கள் அம்மாவுக்கு சாதத்தில் நெய்யை குறைச்சலா போடு, கொலஸ்ட்ரால் கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
என்ன பாட்டி இது? அவாத்துல இப்ப கோதையால ஒரு புது பிரச்சனை. என்ன பாட்டி இது?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. ஒன்று பண்ணுவோம், இன்னும் ஒன்று ரெண்டு நாள்ல நான் கண்ணநாத்துக்கு போய் கோதையோட பேசி அவளை சமாதானப்படுத்துறேன். நீ
ஆ, நான் வேணா கோதையோட புக்காத்துக்கு போய் அவ மாமியார் மாமனாரை பார்த்து பேசுறேன். எப்படியோ பிரச்சனையை தீர்த்து வச்சு அவ ரெண்டு பேரையும் திரும்ப ஒண்ணு சேர்த்து வைக்கணும்.
ம்.
கண்ணப்பா, ஸ்டிக்கு பழசாயிடுச்சுன்னா தூக்கி போட்டு புதுசு வாங்க வேண்டியதானே, அதை ஏன் சரி பண்ணிட்டு இருக்க?
வாங்கும்போது அது புதுசாக தானே இருந்துச்சு. இப்போ சரியில்லைன்னா கோளாறு நம்மக்கிட்ட தானே இருக்குன்னு அர்த்தம். பழசு என்னைக்கு மறக்கக்கூடாது பார்த்தா. நாம கூட ஒரு விஷயத்தை மறந்துட்டோம் பார்த்தா.
எதை பத்தி சொல்ற?
அந்த ரங்கநாதனை சொல்கிறேன்.
ரங்கநாதன் சுந்தரத்து மேல வச்சிருக்கிற பகை பழசா இருந்தாலும் இன்னும் ஆழமாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவனோட நாமளும் சேர்ந்துட்டா அந்த பகை இன்னும் பலமாகும். சுந்தரத்தால தாங்கிக்க முடியாது. எதிரியை நம்ம அடிக்கணும். நாம் அடிக்கிற அடியில அவன் எழுந்துக்கவே கூடாது. அதுக்கு ரங்கநாதன் நமக்கு உதவியா இருப்பான். அவன் எங்க வேலை செய்யறான், அவனோட அட்ரஸ் எல்லாம் கொஞ்சம் விசாரி.
சரி, அதை நான் விசாரிச்சு சொல்றேன். அதுக்கப்புறம் நீ ஆடுற சதுரங்கத்துல ரங்கநாதன் ஒரு காய் மாதிரி, அப்படிதானே கண்ணப்பா?
பாரதத்தில் அர்ஜுன் எவ்வளோ பெரிய வீரனா இருந்தாலும் அவனுக்கு வழிகாட்ட பார்த்த சாரதி மாதிரி ஒரு தேரோட்டி தேவைப்பட்டான். நீ எனக்கு அந்த மாதிரி தான் பார்த்தா.
கண்ணப்பா, இந்த யுத்தத்துல நீ கண்டிப்பா ஜெயிப்ப. ஏன்னா நியாயம் உன் பக்கம்தான்.
ஜெயிக்கிறேன், ஜெயிச்சு காட்டுறேன்.
ராஜா, காஃபி சாப்பிடுப்பா, எடுத்துக்கோ. ம், இந்தாப்பா. நீதான் அவனுக்கு ஆறுதல் சொல்லணும்ப்பா.
சாரி சார், இத்தனை பிரச்சனையும் காரணம் நான் தான். என்னால் தான் உங்களுக்கு தேவையில்லாத இந்த புது பிரச்சனையெல்லாம்.
நடக்க வேண்டியதெல்லாம் நடந்தே தீரும். அதெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாது. இனிமே ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம். எப்படியாவது அந்த இடத்த விற்று பணத்தை புரட்ட முயற்சி பண்ணுங்க.
முடிச்சிடலாம் சார். இது விஷயமா தான் காலைல ஒருத்தர் பார்த்துட்டு வந்தேன். ஒரு வாரத்தில் கண்டிப்பாக முடிச்சிடலாம் சார்.
எனக்கு இப்போ போட்ட காசு திரும்பி வந்தால் கூட போதும். எனக்கு பணம் கூட முக்கியம் இல்லை, கோதையோட நிம்மதி தான் முக்கியம். என்னோட வேலை போன கவலையை விட இந்த நகை போன கவலை தான் அவளுக்கு அதிகமாக இருக்கு. அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற இந்த சமயத்தில் அவளுக்கு எந்த கவலையும் இருக்கக்கூடாது. அதுக்காகவாவது அந்த நகையை எப்படியாவது மீட்டு கொடுத்துடணும்.
கண்டிப்பாக கொடுத்துடலாம் சார். அப்போ நான்
சரி, நீங்கள் கிளம்புங்க. போயிட்டு சீக்கிரமாக சேல் பண்ண முயற்சி பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச இடத்துல நானும் ட்ரை பண்ணுறேன்.
சரிங்க சார். சார் காஃபி சாப்பிடுங்க சார்.
ஆ.
சரிங்க சார், நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ
வரேன் சார்.
ஆமாப்பா, எனக்கு வேலை கிடச்சிருக்கு.
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாம் கோதை, எனக்கு வேலை கிடச்சிருச்சு.
முதல்ல வேலை பார்த்த இன்ஸ்டிடியூட்ல ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிட்டு இருந்தீங்க. இப்ப அதை விட கூட வருமா குறைச்சலா வருமான்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன்.
கவலையே படாத, ஸ்டார்டிங் சேலரியே பத்தாயிரம் ரூபாய்.
ஏங்க சாயங்காலம் எத்தனை மணிக்கு ஆஃபீஸ்ல இருந்து வருவீங்க?
எத்தனை மணிக்கு வரணும்?
என்னங்க இது, எத்தனை மணிக்கு வரணும்னு என்கிட்ட கேக்குறீங்க? ஆஃபீஸ் எத்தனை மணிக்கு முடியும்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆ இல்லை, நீ எத்தனை மணிக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெர்மிஷன் போட்டு வரணும்ல. இல்லை,
மொதல் பிடிங்க சார்.
வந்துட்டு போனவர் யாரு?
அவர் என்னோட ஒர்க் பண்ணுறவர்.
ஏதோ பணம்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு.
இது போன வாரம் அவசரமாக வேணும்னு கேட்டிருந்தாரு, கொடுத்துருந்தேன். அதை தான் திருப்பி கொடுத்துட்டு போகிறாரு.
சாயந்தரம் ஏதோ பார்ட்டி ஹிந்திக்காரங்கெல்லாம் வராங்கன்னு சொன்னாரு.
பாம்பேலேருந்து ஒரு கிளைண்ட் வராரு, அவரை ஹோட்டலில் மீட் பண்ணி பேசணும், அதை பற்றி தான் சொல்லிட்டு போகிறாரு.
ஏங்க அவரை பார்த்தா உங்க ஆபீஸ்ல வேலை பார்க்கற மாதிரி தெரியலையே. என்ன புரோக்கர் கூட எல்லாம் சகவாசம் வச்சிருக்கீங்க? அவர் என்ன புரோக்கர்?
அவர் ஷேர் புரோக்கர். அவர் பணம் போட சொல்லி ஆஃபீஸ்க்கு அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாரு.
என்னது, நகையை அடகு வைக்க போறீங்களா?
எதுக்கு கோதை இப்போ பயப்படுற? இப்போதான் சொன்ன என் மேல நம்பிக்கை இருக்குன்னு. இதை பாரு கோதை, நகையை அடகு வைப்போம், வர்ற பணத்தில் ஷேரை வாங்குவோம், ஷேரை லாபத்தோட திருப்பி எடுத்து அந்த நகையை சீமந்தத்துக்குள்ள மீட்டு தந்துடுறேன்.
ஆ கோத,
அம்மா ப்ளீஸ், என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க.
நான் உன்னை ஒன்னும் பண்ணலடி. கார்த்தாலேந்து வெறும் வயித்தோட இருக்க, அப்படி இருக்கப்படாது. இந்தா டிஃபன் சாப்பிடு.
எனக்கு பசிக்கல.
நீ எதை நினைச்சுட்டு இப்படி அடம் பிடிக்கிறன்னு எனக்கு நன்னா தெரியும். இத பார், நம்ம பிரச்சனை நம்மளோட போகட்டும். வயித்துல இருக்கிற குழந்தைய ஏண்டிமா பட்னி போடுற? உனக்காக இல்லனாலும் உன் குழந்தைக்காகவாவது சாப்பிடுமா.
ஏம்மா என்னை இப்படி இம்சப்படுத்துற?
சாப்பிடாம நீ தாண்டி என்ன நோக அடிக்கிற? கோத, என் செல்லம் இல்ல, கொஞ்சம் சாப்பிடுமா.
ம் சரிம்மா, நான் சாப்பிட்றேன், நீ போ.
சாப்பிடுறியா?
ம்.
ஆ.
பத்தோ, ஏண்டி உன் பொண்ணு என்னதான் சொல்ற?
அவ என்னன்னா சொல்லுவா? அவளே நொந்து போய் உட்கார்ந்திருக்கா. எப்படி இருந்த பொண்ணு, எல்லாம் அவ தலை எழுத்து.
நீ இருக்கே பாரு, விழுந்த விரிசல பெருசாக்கிட்டு அவளை வீட்டுக்குள்ளேயே முடக்கி வச்சுட்டு தான் மறு வேலையே பாப்பே போல இருக்கு.
நான் என்ன பண்ணினேன்? என்னையே இப்படி கரிச்சு கொட்டுறேன்?
இந்த பாரு, புக்காத்துலேருந்து பொண்ணு கோவிச்சுன்னு வந்தாள்னா அவளுக்கு புத்திமதி சொல்லி அவளை திரும்ப அனுப்புற வழியே பார்க்கணும். அதை விட்டுட்டோ பொண்ணு நொந்து கிடக்கிறா நோக கிடக்கிறான்னு எரியற உள்ளில எண்ணெயை விடக்கூடாது.
ம், இங்க இவ்வளவு பேசுறேளே, சம்மந்தி ஆத்துல ஏன் வாயை மூடிட்டு ஊமையாட்ட நின்னுட்டு இருந்தாள்? மாப்பிள சொன்ன பொய்க்கு அவரை நாலு வார்த்தை காட்டமா கேட்டிருந்தா அவரும் மன்னிப்பு கேட்டுட்டு கோதைய சமாதானப்படுத்திருப்பார். அதை விட்டுட்டு என்னண்ட கோச்சிண்டா என்ன பிரயோஜனம்?
நான் எதுக்கு மாப்பிள்ளையை கடிஞ்சுக்கணும்? அவர் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமே உன் கடைசி பிள்ளை தான். ஊழலெல்லாம் நம்மாத்துல வச்சுக்கிண்டு அவரை திட்டினா நாக்கு அழுகிடுண்டி, ஜாக்கிரதை.
சரி ஒத்துக்கிறேன். கோதைக்கு சேர வேண்டியதுன்னு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தோமோனோ, அதை வச்சுட்டு ஒரு கம்ப்யூட்டர் பிசினஸ் பண்ண வேண்டியதானே? பெரிய ரோஷக்கார மாதிரி அது கொண்டு வந்து திருப்பி கொடுத்துட்டு இப்படி ஒரு மட்டமான பிசினஸ் பண்ணணுமா?
ஏ மாப்பிள்ளை மானஸ்தண்டி, மாமனாரத்துலேருந்து எந்த வழியிலெல்லாம் பிடுங்கலான்னு எல்லாரும் காத்துட்டு இருக்கிற இந்த காலத்துல இப்படி ஒரு நல்ல பிள்ளை நமக்கு கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்படணும்டி.
நீங்க தான் மெச்சுக்கணும். நாம குடுக்கற பணம் வேண்டாம், ஆனா நாம கோதைக்கு போட்ட நகை மட்டும் பிசினஸ்க்கு வேணும். இல்ல நல்ல மானஸ்தந்தான் போங்கோ. பொண்டாட்டி நகைய புடுங்கி பாழா போன புரோக்கர் பிசினஸ்ல போட்ட மனுஷன் நம்ம குலத்திலே இவர் ஒருத்தர் தான் நினைக்கிறேன்.
ஏண்டி உனக்கு பிசினஸை பத்தி என்ன தெரியும்? என்னமோ அம்மாவும் பொண்ணும் புரோக்கர் புரோக்கர்னு கேவலமா பேசிட்டு இருக்கேளே. இந்த பாரு, லோகத்துல திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அது ரெண்டும் தான் தப்பு. மற்றபடி நேர்மையாக உழைச்சு சம்பாதிக்கிற எதுவுமே மட்டம் இல்லை, அதை புரிஞ்சுக்கோ. அது ரெண்டும் செய்யற வேலை இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி நடந்துட்டு இருக்க. மாப்பிள்ளை அதெல்லாம் செய்யலையே. ஏதோ தகுதிக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கணுங்கிற வரையிலும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கார். அதை பாராட்டாதபடிக்கு ரெண்டு பேருமா சேர்ந்து ஆகாசத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுட்டு இருக்கேளே.
ஆமாண்ணா, நேக்கு எதுவும் தெரியாது, தயவு செய்து என்னை விட்டுடுங்கோ. மாப்பிள்ளைக்கு நல்ல உத்தியோகம் கிடைச்சா நாம சொல்லாமலே கோதை புக்காத்துக்கு போயிடுவா. முதல்ல அவரண்ட சொல்லுங்கோ, நல்ல உத்தியோகத்தை தேடிக்க சொல்லி, மத்ததெல்லாம் நன்னா நடக்கும்.
அரவிந்த் இருக்காரா? ம் ம் கோவமா இருக்காரா? ஓ, சாப்பிடவே இல்லையா? சரி, நான் பாத்துக்கிறேன். ம் ம். அரவிந்த் சார், என்ன படுத்துட்டு இருக்கீங்க? உடம்பு ஏதாவது சரியில்லையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காருங்க.
ஏன் டல்லா இருக்கீங்க?
இல்லையே, நல்லா தானே இருக்கேன்.
இல்ல, நீங்க நார்மலாவே இல்ல. ஏதாவது சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
ஏன் சார் திரும்ப திரும்ப பொய் சொல்றீங்க? ஆமா, உங்க அண்ணிய வாசல்ல பார்த்தேன். நீங்க கோவமா இருக்கிறதாவும் ஒண்ணுமே சாப்பிடலன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் வந்த விஷயத்த சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாது. நீங்க ஒரு கப் காஃபியாவது சாப்பிடணும். அப்பதான் நான் வந்த விஷயத்த சொல்லுவேன்.
என்ன விஷயம்?
ம், அதுக்குள்ள என்ன அவசரம்? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாதா? இப்பதான் என் டென்ஷன் எல்லாம் குறைஞ்சது.
என்ன டென்ஷன்? என்ன பிரச்சனை?
என்ன சார் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? இல்ல மறந்துட்டீங்களா? நான் கூட உங்களை என்னமோ நினைச்ச அரவிந்த் சார். ஆனா உண்மையிலே நீங்க பெரிய ஆள் தான், பெரிய கில்லாடிதான். ஏஆர்எஸ்னு ஒரு ஆர்டிஸ்ட ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அப்பாவை அவரை நடிக்க வச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டு வந்து கடைசியில அவர் மூலமாவே நிச்சயதார்த்தத்தையும் தள்ளி போட்டுட்டீங்க. உங்களை பத்தி சொல்லணும்னா ஒரு நிமிஷம் இருங்க, பால் பொங்கிட போகுது.
இங்க நான் பொங்கிட்டு இருக்கேன், அது தெரியலையா உனக்கு?
இதெல்லாம் டிராமான்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு தான் மனசுக்குள்ள ஒரு ஓரமா பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஒருவேளை உங்களுக்கும் எனக்கும் நடக்கவிருந்த நிச்சயதார்த்தம் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
நடந்துட்டா என்ன? நடந்துட்டா என்ன ஆயிடும்? உனக்கு எனக்கும் கல்யாணம் நடக்கும். நீ இந்த வீட்டுக்கு வருவே, நான் சந்தோஷமா இருப்பேன், அவ்வளவுதான். ஏன் நடக்கூடாதா? உனக்கு எனக்கும் பொருத்தம் இல்லையா? நான் என்ன கெட்டவனா? I am not lovable?